வந்தே மாதரம். 1993 நான் வந்து Mambalam inspector, Mambalam R1 law and order inspector. தேர்தலுக்காக இங்கே மயிலாப்பூர் பிசிஐ ஸ்கூல், அந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அங்கே வந்து டியூட்டி, தேர்தல் டியூட்டிக்கு வந்திருந்தேன். அப்போ எங்கள் அதிகாரிகிட்ட சொல்லிட்டு, சார் எங்கள் பூத்தில் போய் எங்கள் கட்சிக்காரர் ஒருத்தர் பரமசிவன் ஒருத்தர் நின்னார் ஜனதா கட்சியில், நான் போய் ஓட்டு போட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னாரு. சரி போயிட்டு சீக்கிரம் வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி வேக வேகமாக போய் ரொம்ப மெஜஸ்டிக்காக ஜீப்பில் போய் இறங்கி அப்புறம் யூனிஃபார்ம் போட்டிருக்கோம்ல, நேராக போயிட்டேன். போய் உடனே அந்த அதிகாரி பார்த்தாரு. பார்த்து, சார் உங்கள் ஓட்டை யாரோ போட்டாங்க சார், இன்ஸ்பெக்டர் ஓட்டை யாரோ போட்டாங்க. அவனா நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணி லெட்டர் கொடுக்கலாம் சார். அதெல்லாம் ஒன்று வேணாம், போட்டால் போட்டு போகிறான் விடுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கள் காலனியில் எனக்கு தெரிஞ்சு 6 பேர் ஊரில் இல்லை, கோயில் குளம் அப்படின்னு சொல்லி சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. அதனால் தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கிட்ட அந்த 6 பேர் நம்பரை போட்டு, இவர்கள் யாரும் வாக்களிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், கள்ள ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் நம்ம காமெடி 100% ஓட்டு, 100% ஓட்டு. என்னுடைய காலனியில் 2 பேர், என்னோடய நண்பரும் நண்பருடைய அக்காவும் இறந்து போயிட்டாங்க சமீபத்தில் 4 மாதத்துக்கு முன்னாடி. அவங்களுக்கு இன்னும் வாக்குச்சீட்டு வரல, வந்திருந்தால் அதையும் சேர்த்துருப்பேன். சொல்ல முடியாது, செத்து போனவங்க ஓட்டையும் போட்டுருவாங்க. நம்ம ஆளுங்க லேஸ் போட்ட ஆளுங்க கிடையாது. அதுக்காக லெட்டர் போட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கி வச்சுருக்கேன். இந்த 6 ஓட்டில் யாராவது கள்ள ஓட்டு போட்டுட்டாங்கன்னா உடனடியாக தென்சென்னை தொகுதிக்கு திருப்பி ஒரு தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் சண்டை போடலான்னு ஒரு ஆசை. அதுக்காக இந்த வேலையை செஞ்சுருக்கேன். ஜெய்ஹிந்த்.